இது வடமராட்சி கிழக்கு மக்களுக்கான அன்பான வேண்டுகோள். உண்மையில் வந்து இந்த கடந்த 28/3/2025 கெசட் பண்ணப்பட்ட இந்த எங்கட வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள், குறிப்பாக முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார் பகுதிகளில் கூடுதலாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வடமராட்சி கிழக்கு மையப்படுத்தி அந்த காணி சுவீகரிப்பு செய்ததாக கெசட் பண்ணப்பட்டிருக்குது. ஆனால் அது சம்பந்தமாக ஏற்கனவே இந்த உள்ளூராட்சி தேர்தல் மூட்டம் மக்களோட இந்த சில சட்ட ஆலோசனைகளை வழங்குவதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சுமந்திரன் அவர்கள் வடமராட்சி கிழக்கு வெத்திலக்கணிக்கு வந்து சில கருத்துக்களை மக்களுக்கு சொல்லி வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறார். ஆனால் உண்மையில் இந்த வழக்கு போடுறதுக்கு மக்களுக்கு ஒத்துழைச்சி ஆவணங்களை வழங்குவார்களாக இருந்தால் நான் இதை சொல்லுகிறேன், நீங்கள் இதில் குறிப்பாக சொல்ல நீங்கள் குறித்து வச்சு கொள்ளுங்கள். இந்த மக்களுடைய காணிகள் முழுமையாக இலங்கை அரசாங்கத்துக்கு அரச காணி உடைமையாக்குவதற்கான ஏற்பாடு தான் நடப்பதாக நான் கருதுகின்றேன். ஏனென்று சொன்னால் இது வழக்கப்படக்கூடிய தேவையில்லை. எனக்கு நான் சட்டவாளர் இல்லை, எனக்கு சட்டத்தரணியும் இல்லை, எனக்கு அவர்களளவு சட்டம் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச காணி சட்டத்தின்படி நான் அந்த காணி உரிமை சார்ந்து வேலை செய்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறபடியால் அதன் வடமாகாண தலைவர் என்ற வகையிலையும் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் சொல்கிறேன். ஒரு காணி என்று சொன்னால் அது கெசட் பண்ணப்பட்டிருக்குது. கெசட் பண்ணப்பட்டால் அந்த கெசட்டை இல்லாமல் ரீகெசட் செய்ய வேண்டியது தான் உண்மையான வேலை. ஆனால் இது வழக்கு போட தேவை இல்லை. இது வந்து அரசியல் பிரச்சனை. இதை வந்து அரசியல் மயமாக்கி அரசியல்வாதிகள் ஊடாக அந்த கெசட்டை வந்து மீளப்பெற வேண்டும். இப்போ ஒரு கெசட்டை வந்து மீளப்பெறுவதாக இருந்தால் பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை வேணும். ஆனால் இந்த அரசாங்கத்திட்ட இப்போ இருக்கிற என்பிபி அரசாங்கத்திட்ட 3/2 பெரும்பான்மைக்கு அதிகமான இருவைக்கே இருக்கணும், 159 உறுப்பினர்கள் இருக்கணும். ஆகையால் அவர்களால் இந்த கெசட்டை வந்து மீளப்பெற முடியும் தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இது வந்து வழக்கு போட்டால் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும். இது இவர் தன்னுடைய மாகாண சபைக்கான நாடகமாகத்தான் இதை ஆடுறாவுடைய. தயவு செய்து எனக்கு தெரிஞ்ச வகை சொல்ற மக்களை நீங்கள் உறுதிகளை கொடுத்து வழக்கை போட்டு நீங்கள் இதை வந்து உங்களோட காணிகளை இல்லாமல் செய்ய போறீங்கன்னு நான் சொல்றேன். இது காணி வந்து அரசாங்கம் சொல்லப்பட்டது காணி நிர்ணய சட்டம். அது என்னன்னு சொன்னால் காணி நிர்ணய சட்டம் என்று சொன்னால் நான் அறிஞ்சவர்கள் எனக்கு தெரிஞ்ச வகையில் எனக்கு காணி உரிமைக்கான மக்கள் அமைப்புகளால் எனக்கு அந்த கருத்தரங்களை பகிர்ந்து கொள்வதால் அவர்கள் எனக்கு சொன்ன கருத்தின்படி நான் எனக்கு அறிஞ்ச வகையில் எனக்கு தெரிஞ்ச வகையில் சொல்கிறேன். காணி நிர்ணய சட்டம் என்று சொன்னால் அது யாருடைய காணி என்று தெரியாது. அப்போ அந்த காணியை யாருடைய அடையாளப்படுத்துவது. அது குறிப்பாக என்னென்று சொன்னால் ஒரு பொதுமகன் தன்னுடைய காணியை ஒரு வீதிக்கு விட்டிருப்பார், அல்லது குளத்துக்கு கொடுத்திருப்பார், இல்லை ஒரு மேய்ச்சத்தரைக்கு விட்டிருப்பார் அப்படின்னு சொன்னால் அது மேய்ச்சத்தரைக்கு விட்டால் அது பொதுவான காணி, அது அரசாங்கத்தின் காணியும் இல்லை, இந்த பொதுமகனுடைய காணி இல்லை. அப்படியான காணிகளை தான் சுவீகரிப்பது தான் காணி நிர்ணய சட்டம். அந்த சட்டம் தான் இப்போ கெசட் பண்ணப்பட்டிருக்குது. ஆகையால் அந்த காணி ஏற்கனவே தெரியும், அது பொதுமக்கள் காணி, பொதுமக்கள்லாம் விட்டுருக்குன்னு அரசுக்கு தெரியும். என்று அவர்களில் காணி திணைக்களங்கள் அந்த அதுக்குரிய சான்று ஆதாரங்கள் இருக்கும். பிறகு கெசட் பண்ண வேணும். அப்ப இவர்கள் அரசாங்கத்துக்கு ஒத்தோடி அரசாங்கத்துக்கு துணையாகத்தான் இந்த காணியை பெற்றுக் கொடுப்பதற்குத்தான் இவர் முயற்சிக்கிறார். உங்களுக்கு இன்னும் ஒன்று தெளிவாக சொல்லுகிறேன். 2012ஆம் ஆண்டு 22ஆம் தேதி 7ஆம் மாதம் வடமராட்சி கிழக்கில் வெத்திலக்கேணி கட்டக்கா வெத்திலக்கேணி முள்ளியான் போக்குவரத்து சுண்டிக்குள பிரதேசங்கள் தேசிய பூங்கா பிரகடனப்படுத்தப்பட்டது. தேசிய பூங்காவுக்கு மக்கள் இருக்க முடியாது.
ஆனால் மக்கள் இருக்கணும் அந்த காணியை தாங்கள் ரீகெசட் பண்ணுறோம் அல்லது அந்த காணியை விட்டு தரலாம்னு சொல்லி நல்லாட்சி காலம் சொன்னவர். இன்று வரைக்கும் அந்த காணி ரீகெசட் பண்ணப்படலை. இப்போ இன்றைக்கு நாளைக்கும் அபிவிருத்தி என்ற போர்வையில் அந்த மக்களை எழுப்பி கலைக்கலாம். முதல் சொல்லுங்கள், அதற்கு அதை வந்து ரீகெசட் பண்ண சொல்லி. அதுக்கு வழக்கு போட்டீங்கன்னா நிச்சயமாக இவர்கள் போட்ட வழக்கு எங்கேயும் வென்றதாக வரல. காணி வழக்கு இன்றைக்கும் இவர்களால் தான் வலிகாமம் வடக்கில், அதாவது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் மேயர் அல்லது இந்த பாராளுமன்ற உறுப்பினராகிய முன்னாள் சுமந்திரன் அவர்களால் ஏற்கனவே வலிகாமம் வடக்கில் வழக்கு போட்டு இந்த மக்களில் காணி கிட்டத்தட்ட அது 1500க்கு மேற்பட்ட உறுதிகள் கொடுக்க வழக்கு போட்டு இன்றைக்கும் காணி வழக்கில் இருக்கின்றது. அது இன்னும் விட்டதாக மாவையின் வீடை மட்டும் விட்ட உடனே அந்த வழக்கு அடியை கைவிட்டுட்டாங்க, செய்ய இல்லை. ஆகையால் வடமராட்சி கிழக்கு பக்கம் அன்பானவர் நீங்கள் இவர்களுக்கு ஊடாக நீங்கள் வழக்கு போட்டீங்கள் என்றால் உங்களோட காணி நிச்சயமாக அரச உடைமையாக்கப்படும் என்பதை மிக ஆணித்தரமாக சொல்கிறேன். இந்த பிரச்சனை வந்து இது வழக்கு போடுற பிரச்சனை இல்லை, கெசட்டை வந்து மீளப்பட வேணும். அதான் முக்கிய பிரச்சனை. கெசட்டை மீள பெற்றால் எந்த பிரச்சனையும் இல்லை. கெசட் தான் பண்ணப்பட்டிருக்குது. அதாவது 28ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டில் கெசட் பண்ணப்பட்டிருக்குது. 6ஆம் மாதம் 28ஆம் தேதி 2025 ஆண்டுக்குள்ள காணிகளை அடையாளப்படுத்த சொல்லி அதுக்கு வழக்கு போட்டு தேவையில்லை. உடனடியாக அந்த அந்த கெசட் அதை வந்து ரத்து செய்ய வேணும். அந்த பிரச்சனை செய்ய வேண்டிய இங்கே வழக்கு போடுற இவர் தன்னுடைய சுயலாபத்துக்காக தான் வடமாகாண சபையில் தங்களை தேர்தலை முன்னிறுத்தி அந்த மக்களை பேக்காட்டுவதற்காக இப்படி ஒரு நாடகத்தை செய்கிறாங்க. தயவு செய்து மக்களே விழிப்படையுங்கள். நான் அவர்களை மாதிரி சட்டத்தரணி இல்லை, சாதாரண ஒரு காணி சட்டம் தெரிஞ்ச ஒரு குடிமகன், ஓரளவுக்கு சட்டம் தெரிஞ்ச, முழுமையாக சொல்ல மாட்டேன், காணி சட்டங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்ச குடிமகன். ஆகையால சொல்றேன், இது காணி நிர்ணய சட்டம். தயவு செய்து நீங்கள் உங்களோட உறுதிகளை கொடுத்து வழக்கை போட்டு உங்களோட காணிகளை இல்லாமல் செய்யாதீங்க. அப்படி வழக்கு போறதா இருந்தால் முதல் கட்டமாக சொல்லுங்கள், வெத்திலக்கணி இருக்கின்ற அந்த நேவி கேம்புக்கு வழக்கு போட சொல்லி, கட்டக்காட்டில் இருக்கிற ஆர்மி கேம்புக்கு வழக்கு போட சொல்லி, மண்டலா தோட்டம் ஆர்மிக்கு தோட்டத்தில் இருக்கிற அந்த காணிக்கு வழக்கு போட சொல்லி, தனியார் காணி அதை செய்யுங்க, அதை ஏற்றுக்கொள்வார். ஆனால் இந்த சுவீகரிப்பு பண்ணி வந்ததுக்கு நீங்கள் வழக்க போட்டீங்கன்னா அது பெரிய பின்னடைவை கொண்டு வரும். ஆகையால் நீங்கள் இந்த வழக்கு போடுறதுக்கு போகாதீங்க. நீங்கள் அது காணி நிர்ணய சட்டம் அந்த கெசட்டை இல்லாமல் செய்யறதுக்கு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வேன். நான் கெசட்டை இல்லாமல் செய்யறதுக்காக வழக்க போடணும் ஏற்றுக்கொள்வார். மற்றும்படி எந்த இதுக்கும் போய் நீங்கள் கூட காணிகள் இழக்க வேண்டாம் மிக அன்பாக கேட்டுக்கொள்வேன். இந்த விடயம் சம்பந்தமாக நாளைய என்னன்னா வடக்கு மாகாண காணி மக்கள் அமைப்பு கிளிநொச்சியில வந்து எங்களை வடமாகாணத்துக்கான கூட்டத்தை நாங்கள் போட்டிருக்கோம். இந்த காணி சம்பந்தமாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக என்பதை மிக தெளிவாக உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.